ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வைக்க போகிறோம். ஆத்து ஜிலேபி. வாங்க, அதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். நாம் 1.5 கிலோ மீன் எடுத்துருக்கிறதுனால அதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துக்கலாம். அரை கிலோ தக்காளி எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் 300 கிராம் எடுத்துருக்கிறேன். இது மசாலாவில் கொஞ்சம் அரைச்சிக்குவோம், கொஞ்சம் வந்து தாளிப்புக்கு வச்சுக்குவோம். 2 பூண்டு எடுத்துருக்குறோம், முழு பூண்டு. தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம கடைசியாக எப்பவும் சேர்க்குற புளிக்குழம்பு மசாலா எடுத்துருக்குறோம். பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்துருக்குறோம். அரை தேங்காய் எடுத்து வச்சுருக்குறோம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், டீஸ்பூனில் வந்து மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்குறோம். தாளிப்புக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம் கொஞ்சோண்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சம் எடுத்துருக்குறோம். தாளிப்புக்கு கருவேப்பிலை எடுத்துருக்குறோம். மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான வெங்காயம், பூண்டு இதெல்லாம் உளிச்சிட்டு வந்துடலாம். உளிச்ச பின்னாடி நம்ம மசாலா அரைக்கிறப்ப காட்டுறேன். மீன் குழம்புக்கு தேவையான பொருளெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். இப்போ வந்து தேங்காய் கட் பண்ணிட்டோம், பூண்டு உளிச்சு வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம் எல்லாமே. வெங்காயமும் உளிச்சு வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டோம். தக்காளி கட் பண்ணிட்டோம். இதை மட்டும் போட்டு நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். மீதி எல்லாமே தூள் இருக்குது, அதெல்லாம் சேர்த்துக்கலாம். புளி ஊற போட்டுட்டோம். இப்போ இந்த எல்லாமே மசாலா ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். மீன் குழம்புக்கு தேவையான மசாலா நம்ம தேங்காய், தக்காளி, வெங்காயம் அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்தா இந்த பொடி ஐட்டம் எல்லாமே போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டுக்கலாம். இதுலேயே சேர்த்திக்கலாம். மீன் குழம்பு பொறுத்த அளவில் எல்லாமே புளியும் நம்ம கரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த புளி குழம்பு வேறு இது போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம இதே காய்கறி குழம்பு வச்சோம்னா புளியை கொஞ்சம் அரை காய் வெந்த வாட்டி தான் போடுவோம். ஆனால் மீன் குழம்புல எல்லாமே ஃபஸ்ட்லேயே சேர்த்துக்கிட்டு தான் நம்ம தாளிப்போம். வாங்க இப்போ தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் மீன் உருளி வச்சு நம்ம காய வச்சிட்டோம். சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஊற்றணும்.
எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, வெந்தயம், பெருங்காயம் எடுத்து வச்சுருந்தோம், அதை போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும், நம்ம அடுத்தது போட்டுக்கலாம். நம்மளோட கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மீன் குழம்புக்கு எவ்வளோ வேணால் வெங்காயம் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கலாம். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு. சின்ன வெங்காயம் தான் அதிகமாக சேர்க்கணும். நான் வந்து எடுத்த வெங்காயத்தில் பாதி வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன், பாதி வந்து தாளிக்கிறதுக்கு வச்சுக்கிட்டேன். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வாய் அகலமாக இருக்கிற பாத்திரம் வச்சோம்னா தான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இந்த மாதிரி கரண்டி தான் யூஸ் பண்ணோம் மீனுக்கு இப்படி எடுக்கிறதுக்கு உடையாமல் வர்றதுக்கு. அதே நம்ம குழம்பு ஊற்றுற கரண்டி இருக்குல்ல, புளிக்கரண்டி, அது யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து மீனை வெட்டிடும். அதனால் நம்ம இந்த மாதிரி இருக்கிற அகலமாக இருக்கிற கரண்டி தான் யூஸ் பண்ணணும். இந்த வெங்காயத்துலேயே நான் கொஞ்சம் 2-3 பல் பூண்டு போட்டிருக்கிறேன். நான் மசாலாவில் தான் பூண்டு அரைச்சிட்டேன். இருந்தாலும் இதில் சும்மா 2-3 மட்டும் கட் பண்ணி போட்டிருந்தேன். இன்னும் கூட நல்லா கொஞ்சம் வதங்கணும். அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
கருவேப்பிலை வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சா மசாலா ஊற்றிக்கலாம் அதில். இப்போ இதில் எடுத்து வச்ச உப்பில் நம்ம பாதி அளவுக்கு தான் போடுறோம். ஏன்னா மீனில் உப்பு போட்டிருக்கிறோம். நம்ம கடைசியாக பத்தாமல் இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ இந்த எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா கொதிக்கட்டும். இந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடணும். இந்த மசாலாவோட வாசனை எல்லாம் கம்மியாகி நல்லா மசாலா கொதிச்சிச்சின்னா நம்ம அதுக்கப்புறமா மீன் சேர்க்கணும். நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்மளோட மீன் குழம்பு வந்து இந்தளவுக்கு கொதிக்குது. இன்னும் ஸ்மெல்லு கொஞ்சம் வருது. அதனால் நம்ம வந்து கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இன்னும் பச்சை ஸ்மெல் அடங்கலை. நம்ம ஒரு 1/4 மணி நேரம் கொதிக்க விடலான்னு சொன்னதே நீங்கள் எல்லாருமே அதேமாதிரி திறந்து பார்க்காமே விட்டுறாதீங்க. நம்ம எப்பயும் 2-3 டைம் இடையில திறந்து பார்க்கணும். ஏன்னா தண்ணி கம்மியாக எது வச்சுருந்தீங்கன்னா தீஞ்சிரும். நான் பாருங்கள் இந்த அளவுக்கு வச்சுருக்கிறேன் திக்னஸ் குழம்பு. ரொம்ப தண்ணி மாதிரி வைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்த அளவுக்காவது இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். டேஸ்ட் பண்ணால் கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் இருக்குது. நம்ம இந்த உப்பையும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடைசியாக மீன் ஒரு டைம் போட்டு அப்புறம் டேஸ்ட் பண்ணோம்னா சரியாக இருந்துச்சுன்னா விட்டுடலாம். இல்லைனாலும் கொஞ்சம் போட்டுக்கலாம். மீனில் கொஞ்சம் உப்பு இருக்கும். மீனில் உப்பு போட்டு தான் கழுவுறோம். அதனால் மீனில் கொஞ்சம் உப்பு இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த புளிக்குழம்பு பவுட்ரு எப்பயுமே சேர்ப்போம். இது வந்து நம்ம குழம்பு நல்லா கொதித்த பின்னாடி சேர்த்துக்கிட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அப்புறமா மீன் சேர்த்துக்கலாம். மூடி விட்டுடலாம், கொதிக்கட்டும். நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நாம் வந்து இப்போ மீன் குழம்பு பவுட்ரு போட்டுக்கலாம். புளிக்குழம்பு பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுருந்தோம் ஏற்கனவே, அதுதான் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். நீங்கள் இந்த பவுட்ரு எப்படி தயாரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஏற்கனவே இருக்குது வீடியோ, போய் பாருங்கள். இது எல்லா புளிக்குழம்புக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பாருங்கள் இப்போ மீன் குழம்பு மசாலாலாம் போடல எதுவுமே இந்த குழம்புக்கு. இவ்வளோ தான் நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா மட்டும்தான். மிளகாத்தூள், மல்லித்தூள் அதெல்லாம் போட்டு இந்த மீன் குழம்பு பவுட்ரு வந்து போடுறேன் நான் பொடி. அவ்வளோதான். இது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதையும் நாம் வந்து மீன் சேர்த்துக்கலாம். கொதிக்கிட்டோம், நம்ம மீன் சேர்த்துக்கலாம். நம்மளோட புளிக்குழம்பு பொடி போட்ட வாட்டி நம்ம 2 நிமிஷம் கொதிக்க விட்டோம். இப்போ வந்து நம்ம மீனை சேர்த்துக்கலாம். மீன் வந்து வெட்டக்குள்ளே இந்த மாதிரி வெட்டிக்கணும். செவுலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வெட்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை. நம்மளே வெட்டினா தான் இந்த மாதிரி வெட்ட முடியும். கடையில் கொடுத்து வெட்டினோம்னா இந்த இதெல்லாம் செதலெல்லாம் நல்லா செதுக்காமல் கொடுத்துட்றாங்க. நாம் இப்போ மீனை போட்டுக்கலாம்.
மீன் போட்ட பின்னாடி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாவே மீன் வெந்துடும். நம்ம போடும்போதே பாருங்கள் பாதி மீன் வெந்துடும். நம்ம இந்த குழம்பு வந்து மேலே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் மீன் ஃபுல்லாக வேகும். குழம்பு வைக்கக்குள்ள மீன் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம தண்ணி வைக்கணும். இல்லைன்னா மீன் மேலே எந்திரிச்சிட்டு நின்றுட்டு இருந்துச்சுன்னா நம்ம வேகாமல் விட்ருவோம் மீன். இந்த மாதிரி குழம்புல ஃபுல்லாக கவர் ஆகணும் மீன், அப்போ தான் வேகும். நீங்களும் அதே மாதிரி பார்த்து வைங்க. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா வெந்துடும். மீனெல்லாம் திருப்பி போடவோ நம்ம இப்படி கரண்டி விட்டு கிண்டவோ முடியாது, குழன்றும். ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா மீன் வெந்துடும். நம்ம 5 நிமிஷம் விட்டுக்கலாம். நம்மளோட மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடைசியாக நம்ம மல்லித்தூள் கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். இந்த எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்துச்சுன்னா நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். மல்லி இலை இடையிலையும் கொஞ்சம் சேர்த்துருக்கணும், நம்ம கடைசியாக போட்டுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம மூடி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். பாருங்கள் நம்மளோட மீன் குழம்பு இந்த மாதிரி மீன் வெந்துருச்சு. ஆனால் உப்பு பிடிக்காது. கொஞ்சம் நேரம் ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி கழித்து சாப்பிட்டோம்னா தான், 1 மணி நேரமாவது ஆகணும். அப்போ தான் உப்பெல்லாம் அதில் கரெக்டாக இதாக இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் கழித்து சாப்பிடும்போது பார்க்கலாம்.